குவிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். கொஸ்டின் எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸும் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, பிரதான் மந்திரி ஜன்மன் எந்த பிரிவினரை இலக்காக நிர்ணயித்துள்ளது? கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ சிறுபான்மையினர், ஆப்ஷன் பி பழங்குடியினர், ஆப்ஷன் சி குழந்தைகள், ஆப்ஷன் டி பெண்கள். பிரதான் மந்திரி ஜன்மன் எந்த பிரிவினரை இலக்காக நிர்ணயித்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் பழங்குடியினர். அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி, பிரதான் மந்திரி கிரிப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் எந்த ஆண்டு வரை நீடிக்கப்பட்டுள்ளது? பிரதான் மந்திரி கிரிப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் எந்த ஆண்டு வரை நீடிக்கப்பட்டுள்ளது? Option A 2030, option B 2029, option C 2027, option D 2028. Pradhan Mantri Garib Kalyan Anna Yojana திட்டம் எந்த ஆண்டு வரை நீடிக்கப்பட்டுள்ளது? சரியான பதில் 2028. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்திய கடற்படை தினம் எதனுடன் தொடர்புடையது? மூன்றாவது கேள்வி, இந்திய கடற்படை தினம் எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ 1965ஆம் ஆண்டு போர், ஆப்ஷன் பி 1971ஆம் ஆண்டு போர், ஆப்ஷன் சி 1947ஆம் ஆண்டு போர், ஆப்ஷன் டி 1962ஆம் ஆண்டு போர். இந்திய கடற்படை தினம் எதனுடன் தொடர்புடையது? சரியான பதில் 1971ஆம் ஆண்டு போர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, கம்பளியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம் எது? கம்பளியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம் எது? Option A Rajasthan, option B Himachal Pradesh, option C Uttarakhand, option D Kashmir. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். கம்பளியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம் எது? சரியான பதில் ராஜஸ்தான்.
அடுத்த கேள்வி, உலகின் மிகப்பெரிய ஒற்றை தள சூரிய சக்தி மின் நிலையத்தை தொடங்கியுள்ள நாடு எது? உலகின் மிகப்பெரிய ஒற்றை தள சூரிய சக்தி மின் நிலையத்தை தொடங்கியுள்ள நாடு எது? ஆப்ஷன் ஏ ஐக்கிய அரபு அமீரகம், option B India, option C China, option D Brazil. உலகின் மிகப்பெரிய ஒற்றைத்தள சூரிய சக்தி மின் நிலையத்தை தொடங்கியுள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஐக்கிய அரபு அமீரகம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய வட்ட வடிவ ரயில் பாதை எங்கு அமைக்கப்பட உள்ளது? இந்தியாவின் மிகப்பெரிய வட்ட வடிவ ரயில் பாதை எங்கு அமைக்கப்பட உள்ளது? Option A Kolkata, option B Nashik, option C Chennai, option D Bengaluru. கேள்வியை இன்னொரு முறை பார்த்திடலாம். இந்தியாவின் மிகப்பெரிய வட்ட வடிவ ரயில் பாதை எங்கு அமைக்கப்பட உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் பெங்களூரு. அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி, மண்டலம் மற்றும் சாலை உட்கட்டமைப்பு திட்டத்திலிருந்து விலகுவதை உறுதி செய்துள்ள மேற்கத்திய நாடு எது? மண்டலம் மற்றும் சாலை உள்கட்டமைப்பு திட்டத்திலிருந்து விலகுவதை உறுதி செய்துள்ள மேற்கத்திய நாடு எது? Option A Poland, option B Italy, option C French, option D Germany. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்த்தரலாம். மண்டலம் மற்றும் சாலை உள்கட்டமைப்பு திட்டத்திலிருந்து விலகுவதை உறுதி செய்துள்ள மேற்கத்திய நாடு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் இத்தாலி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டு உலக எண்ணிம போட்டித்திறன் தரவரிசையில் இந்தியாவின் தரவரிசை என்ன? 2023ஆம் ஆண்டு உலக எண்ணிம போட்டித்திறன் தரவரிசையில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஆப்ஷன் ஏ 63, option B 64, option C 49, option D 46. 2023ஆம் ஆண்டு உலக எண்ணிம போட்டித்திறன் தரவரிசையில் இந்தியாவின் தரவரிசை என்ன? இந்த கேள்விக்கான சரியான பதில் 49வது இடம்.